ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது, ஊர்லேருந்து அக்கா வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எனக்காக வாங்கிட்டு வந்த அத்தனை பொருட்களையும் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வச்சுருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முக்கால்வாசி சாப்பிட்ற ஐட்டமாக தான் இருக்கும். ஏன்னா பசங்க இருக்காங்க அப்படின்றதுக்காக முக்கால்வாசி இந்த மாதிரி பிஸ்தா, பாதாம், சாக்லேட்ஸ், பிஸ்கட்ஸ்னு வித வித விதமாக வாங்கிட்டு வருவாங்க. இது வந்து எனக்காக கொடுத்த ஒரு பங்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு 4-5 பேர் நாங்கள். ஸோ அதை எல்லாருக்குமே தனித்தனியாக இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுப்பாங்க. ஸோ எனக்கு வந்து ஷேரை தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.